Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிளம்பர் என்ற பெயர் எப்படி வந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு நிறைய சமயங்கள்ல நாம் செய்தித்தாள்களில் பார்க்கக்கூடிய முக்கியமான விளம்பரங்கள் ஒன்று, எங்கு பிளம்பர் தேவை, எங்கு பிளம்பிங் வேலை செய்து தரப்படும் அப்படிங்கிற வசன போர்டுகள் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கிறோம். இந்த பிளம்பர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குழாய் சம்பந்தமான ஒரு வேலை. இந்த பெயர் காரணம் எப்படி வந்துச்சு பிளம்பர் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல நம்ம சொல்ல போறோம். பிளம்பம் அப்படின்னா காரியம் அப்படின்னு அர்த்தம். காரியம் அப்படின்னா காரியத்தாலான ஒரு உலோகம், அதான் பிளம்பம். 1000 ஆண்டுகளுக்கு முன்னால ரோமானியர் காலத்துல பல பணிகளுக்கு காரியத்தாலான குழாய்களானது பயன்படுத்தப்பட்டன. ஆகவேதான் இந்த குழாய் சம்பந்தமான வேலைக்கு பிளம்பர் அப்படின்னு பெயர் வந்தது. இந்த காரியத்தால் ஆன அந்த காரிய உலோகம் அப்படிங்கிற பொருளாலான சாப்பிடக்கூடிய தட்டு, தண்ணி குடிக்கக்கூடிய கோப்பை, தண்ணீர் எடுத்து செல்லக்கூடிய குழாய்கள், இப்படி பல விதமான பணிகளுக்காக இந்த காரியத்தாலான உலோகமானது யூஸ் ஆனது. இந்த காரியம் ரொம்ப நாள் பயன்படுத்தப்படும் போது, இந்த தண்ணி குடிக்கிற தட்டா இருக்கட்டும், தண்ணி குடிக்கிற கோப்பையா இருக்கட்டும், சாப்பிடக்கூடிய தட்டா இருக்கட்டும், இல்ல தண்ணியை எடுத்து செல்லக்கூடிய குழாயா இருக்கட்டும், பல ஆண்டுகளாக பயன்படுத்தப்படும் போது என்ன ஆகும்னா அது நச்சுத்தன்மையாக மாறுதான். அது நச்சுத்தன்மையாக மாறி உடலுக்கு ஊறு விளைவிக்கக்கூடியது என்று கண்டுபிடிச்சனால கொஞ்ச காலம் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னா இந்த காரிய உலோகத்தாலான பொருட்கள் எல்லாம் பயன்படுத்த என்ன செய்யறது, தடை செய்யப்படுகிறது. அதை கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறாங்க மக்கள், காரிய உலோகத்தாலான பொருட்களை பயன்படுத்துவதை என்ன செய்யறாங்க, விட்டுறாங்க. அப்ப அந்த காரிய உலோகத்தாலான குழாய்கள் வந்து அந்த காலத்துல தண்ணி எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு பயன்படுத்தப்பட்டனால அந்த குழாய் சம்பந்தமான வேலைக்கு பிளம்பர் அப்படின்ட்டு பேர் வந்துச்சு. இதாங்க பிளம்பர் அப்படிங்கிற பேர் வந்ததற்கு காரணம். அன்புடன் Justin.